பிறர் வாடப் பல செயல்கள் செய்து நரை கூடிக் கிழப் பருவமெய்தி கொடும் கூற்றுக்கரையெனப் பின்மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
ஹலோ,
நான் பேங்க்ல இருந்து நான் கால் பண்றேன் sir, bank manager
எந்த bank sir?
Sir, SBI State Bank of India sir.
எந்த பேங்க்கு?
Sir SBI State Bank sir, SBI State Bank.
ஆ சரி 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 பேசுங்க.
ஆமாம் ஆமாம், ரெனுவல் பண்ணோம் sir. One of the State Bank of India ATM card ஒரு ஆதார் கார்டுக்கு ரெனுவல் பண்ணோம், பதிவு பண்ணோம் சார், வெரிஃபை பண்ணோம்.
எப்போ பண்ணணும் சார்?
இப்போ பண்ணணும் சார். இப்போ ஒரு செகண்ட் டைம் இருக்கு சார். இன்னைக்கு லாஸ்ட் டேட் இருக்கு சார், லாஸ்ட் டைம் இருக்கு. இப்போ வரமா பதியாகும், ரெனுவல் ஆகும் சார்.
ஐயோ, இப்போ பண்ணல என்ன சார் பண்ண, என்ன ஆகும்?
ஆமா ஆமா, இப்போ நான் ஜஸ்ட் நான் பண்ணி தரேன் சார். கொஞ்சம் ஒரு செகண்ட் ஏடிஎம் கார்டு எடுங்க சார். ஒரு ஏடிஎம் கார்டா மேலே பாரு, ஒரு ரெனுவல் நம்பர் வருது, 16 நம்பர் சார், லிங்க் நம்பருக்கு பாரு.
இல்லை இல்லை இல்லை, லிங்க் ரைட்டு. நீங்கள் எப்போ பண்ணணும் இதை?
இப்போ பண்ணணும் சார். இப்போ நான் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் வந்துடும் சார். ஆதார் லிங்க் ஒரு பதி மெசேஜ் வருவோம். உன்னது பிரான்ச்ல இருந்து ஒரு செல்லு பதியாகும், ரெனுவல் ஆகும் சார். கார்டு மேலே நம்பர் சொல்லுங்க.
இப்போ பண்ணிடுவீங்க?
ஆமா ஆமா, பதிவு பண்ணா ரெனுவல் பண்ணோம் சார். கார்டு மேலே பாரு, ஒரு 4591500 இருக்கு சார். 622018 நம்பர் இருக்கு, 519619 நம்பர் இருக்கு பாரு சார்.
ஓஹோ, சரி சரி சரிங்க. நீங்கள் எந்த பேங்க்லேருந்து மேனேஜர் நீங்கள் sir?
SBI State Bank of India manager sir, Vijayakumar, R Vijayakumar.
ஆமாம் சார், state பேங்க்கில் இருக்கிறது மேனேஜர். சென்னையா பல்லாவரமா எங்கே Chromepet?
Chennai main branch sir. Chennai main பிரான்ச்ல இருந்து நான் கால் வந்திருக்கீங்க சார், ஹெட் ஆபீஸ்ல இருந்து.
ஹெட் ஆஃபீஸ் எங்கே சார் இருக்குது? மெட்ராஸில்?
ஆமா, மெட்ராஸ் உஸ்மான் ரோடு.
ஓ, உஸ்மான் கோட். இப்போ மாற்றிட்டாங்களா சார் இப்போ?
ஆமா, இப்போ ரெனுவல் பண்ண பதிவு பண்ணோம். நம்பர் சொல்லுங்க சார்.
இல்லை இல்லை, இப்போ பேங்க் வந்து மாற்றிட்டாங்க, உஸ்மான் ரோடு மாற்றிட்டாங்களா?
ஆமா ஆமா ஆமா, இப்ப நான் ரெனுவல் பண்ணி தரேன் சார். இப்ப பதியாகும், ரெனுவல் ஆகும்
என்ன சார், இது சேப்பாக்கத்தில் இருந்துச்சு, சேப்பாக்கம் தானே இருந்துச்சு, இப்போ உஸ்மான் மாற்றினாங்க.
சார். நான் வந்து சென்னை மெயின் பிரான்ச் ஹெட் ஆபீஸ்ல இருந்து நான் கால் வந்திருக்கீங்க சார், மெட்ராஸ்ல இருந்து சார். இப்போ பதியாகும், ரெனுவல் ஆயிரும் சார். அப்புறம் தான் யூஸ் ஆகும், ஒர்க் ஆகும். ஓகே,
இப்போ பண்ணல என்ன சார் பண்ணுவாங்க அங்கே? என்ன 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 பிரச்சனை வருதுல்ல?
கார்டு மேல நம்பர் சொல்லுங்க சார். நீ பேங்க்ல ஒரு ஆதார் கார்டு பேன் கார்டு நீ ஜெராக்ஸ் கொடுத்து சார் பேங்க்ல.
கொடுத்துட்டுக்குதா? கொடுக்கலையா ஒன்றும்?
ஆமாமா, ஆமா, மறுபடியும் இது திருப்பி ரெனுவல் பதிவு பண்ணோம் சார். திருப்பி அட்டாச் பதிவு பண்ணோம். நம்பர் சொல்லுங்க.
திருப்பி திருப்பி எத்தனை டைம் பண்ணுவாங்க சார் ஒரே ஒரு பேங்க்குக்கு?
ஆமாமா, கார்டு மேல நம்பர் சொல்லுங்க சார்.
62.
சார் இங்கிலீஷ்ல சொல்லுங்க.
எனக்கு இங்கிலீஷ் வராது சார்.
62.
62 சார்.
ஆமா, 62
சார் 62 சார், 62 இல்லை சார், 62 சார்.
சார். 1 1 சொல்லுங்க.
சார் எனக்கு ஒன்று ஒன்று சொல்ல தெரியாது சார், எனக்கு ரெண்டு தான் சார் தெரியும்.
62 62
62.
62
62 73
சார். 62 1 1 சொல்லுங்க சார்.
சார். 1 சார்.
சொல்லுங்க.
1
1
1
1
1
1
1
1.
1.
இதே நம்பர் இல்லையா சார்? ஏடிஎம் கார்டு மேலே முன்னாடி செக் பாருங்க சார், ஒரு நிறைய நம்பர் வருது சார் 16.
சார் நீ நம்மில் சொன்னா நீமில் வந்து ஒழுங்கா சொல்ல மாட்டேங்குது சார். நம்மில் 62 நீங்க சொன்னா 1 சொல்ல சொல்லுது சார்.
என்ன
நீங்க
இல்ல சார், என்ன சொல்றேன்னு சொல்ல மாட்டேன் சார்.
சார் தெளிவா சொல்லு சார். 62 சொல்லணுமா 1 1 சொல்லணுமா சார்?
அதுக்கு நான் கார்டு மேலே ஒரு 16 நம்பர் சொல்லுங்க. என்ன நீ நம்பர் சொல்லிட்டியா சார்? 1 1.
இல்ல சார், நான் 62 சொன்னேன் சார். நீங்க 1 1 சொல்ல சொன்னீங்க சார்.
சார் ஏடிஎம் கார்டு மேலே நம்பர் சொல்லுங்க. 16 நம்பருக்கு ரெனுவல் நம்பர் 16 டிஜிட் நம்பர் இருக்கு, அந்த நம்பர் சொல்லுங்க.
1 2 3 4 5 6 7. சார் என்ன சார் 16 நம்பர் கேக்குறீங்க சார் நீங்க?
ஆமாமா, கார்டு மேலே 16 நம்பர் சொல்லுங்க, ஏடிஎம் கார்டு மேலே.
சார் 62 சார், 16 இல்லை சார்.
என்ன 16 இல்லையா? ஏடிஎம் கார்டு மேலே நம்பர் இருக்கு இல்லையா?
சார் அதுல 16 நம்பர் சார், 62 தான் சார் தொடங்குது
ஆ நம்பர் சொல்லுங்க. கார்டு மேலே முன்னாடி செக் பாருங்க, சிரம் பக்கம்.
சார். முன்னாள்ன்றது பின்னால் கேக்குறீங்களா முன்னால் கேக்குறீங்களா சார்?
கார்டு முன்னாடி செக் பாருங்க சார். கார்டு முன்னாடி பக்கம் பாருங்க, சிரம் பக்கம் சார்.
இல்ல சார், முன்னாள்ன்றது வந்து அந்த பின்னால் இருக்கிற அந்த நம்பர் வருது அதுங்களா இல்ல முன்னால் இருக்கிற இதுங்களா சார்?
முன்னாடி நம்பர் சொல்லுங்க.
சார் முன்னால ஒரு நம்பர் வருது சார், பின்னாலே நம்பர் வருது சார். எந்த நம்பர் சொல்லணுங்க?
கார்டு முன்னாடி ஒரு நம்பர் சொல்லுங்க
ஓகே சார், 62
சார். இங்கிலீஷ்ல சொல்லுங்க சார்.
சார். நம்மளுக்கு இங்கிலீஷ் வராது சார்.
62 1 1 சொல்லுங்க.
1
என்ன 1 சொல்றேன் சார்?
சார், 62 சொன்னா 1 சொல்ல சொல்லுது சார்.
62 1 1 சார். மெதுவா மெதுவா சொல்லுங்க, சொல்லுங்க, மெதுவா மெதுவா.
சார் 62
6 2
சார், 6 2 இல்லை சார், 62 சார்.
62 உங்களுக்கு நான் சொல்றேன் சார். நீ 1 1 சொல்லுங்க சார்.
சார் 1
என்ன 1
சார், நீங்க தானே சார் 1 1 சொல்ல சொல்றீங்க சார்.
6 6 2
சார் 6 2 இல்லை சார், 62 சார்.
62.
ஆமா சார், 62 சார்.
அப்புறம்
98 சார்.
98.
ஆமா சார்.
சார் நீ என்ன நம்பர் சொல்றீங்க?
சார்
எந்த பேங்க் நீ நம்பர் சொல்ற சார் இது?
சார் நீங்க எங்கிருந்து சார் பேசுறீங்க? 73
சார் 62 1 1 சொல்லுங்க சார்.
சார். 1 சார்.
சொல்லுங்க.
1
1
1
1
1
1
1
1.
1.
இதே நம்பர் இல்லையா சார்? ATM card மேலே முன்னாடி செக் பாருங்க சார், ஒரு நிறைய நம்பர் வருது சார் 16.
சார் நீ நம்மில் சொன்னா நீமில் வந்து ஒழுங்கா சொல்ல மாட்டேங்குது சார். நம்மில் 62 நீங்க சொன்னா 1 சொல்ல சொல்லுது சார்.
என்ன
நீங்க
இல்ல சார், என்ன சொல்றேன்னு சொல்ல மாட்டேன் சார்.
சார் தெளிவா சொல்லு சார். 62 சொல்லணுமா 1 1 சொல்லணுமா சார்?
அதுக்கு நான் கார்டு மேலே ஒரு 16 நம்பர் சொல்லுங்க. என்ன நீ நம்பர் சொல்லிட்டியா சார்? 1 1.
இல்ல சார், நான் 62 சொன்னேன் சார். நீங்க 1 1 சொல்ல சொன்னீங்க சார்.
சார் ATM card மேலே நம்பர் சொல்லுங்க. 16 நம்பருக்கு ரெனுவல் நம்பர் 16 டிஜிட் நம்பர் இருக்கு, அந்த நம்பர் சொல்லுங்க.
1 2 3 4 5 6 7. சார் என்ன சார் 16 நம்பர் கேக்குறீங்க சார் நீங்க?
ஆமாமா, கார்டு மேலே 16 நம்பர் சொல்லுங்க. ஏடிஎம் கார்டு மேலே
சார் 62 சார், 16 இல்லை சார்.
என்ன 16 இல்லையா? ஏடிஎம் கார்டு மேலே நம்பர் இருக்கு இல்லையா?
சார் அதுல 16 நம்பர் சார், 62 தான் சார் தொடங்குது
ஆ நம்பர் சொல்லுங்க. கார்டு மேலே முன்னாடி செக் பாருங்க, சிரம் பக்கம்.
சார். முன்னாள்ன்றது பின்னால் கேக்குறீங்களா முன்னால் கேக்குறீங்களா சார்?
கார்டு முன்னாடி செக் பாருங்க சார். கார்டு முன்னாடி பக்கம் பாருங்க, சிரம் பக்கம் சார்.
இல்ல சார், முன்னாள்ன்றது வந்து அந்த பின்னால் இருக்கிற அந்த நம்பர் வருது அதுங்களா இல்ல முன்னால் இருக்கிற இதுங்களா சார்?
முன்னாடி நம்பர் சொல்லுங்க.
சார் முன்னால ஒரு நம்பர் வருது சார், பின்னாலே நம்பர் வருது சார். எந்த நம்பர் சொல்லணுங்க?
கார்டு முன்னாடி ஒரு நம்பர் சொல்லுங்க
ஓகே சார், 62.
சார். இங்கிலீஷ்ல சொல்லுங்க சார்.
சார் நம்மளுக்கு இங்கிலீஷ் வராது சார்.
62 1 1 சொல்லுங்க.
1
என்ன 1 சொல்றேன் சார்?
சார் 62 சொன்னா 1 சொல்ல சொல்லுது சார்.
62 1 1. சார் மெதுவா மெதுவா சொல்லுங்க, சொல்லுங்க மெதுவா மெதுவா.
சார் 62
6 2
சார். 6 2 இல்லை சார், 62 சார்.
62 உங்களுக்கு நான் சொல்றேன் சார். நீ 1 1 சொல்லுங்க சார்.
சார் 1
என்ன 1
சார், நீங்க தானே சார் 1 1 சொல்ல சொல்றீங்க சார்.
6 6 2
சார் 6 2 இல்லை சார், 62 சார்.
62.
ஆமா சார், 62 சார்.
அப்புறம்
98 சார்.
98.
ஆமா சார்.
சார் நீ என்ன நம்பர் சொல்றீங்க?
சார்
எந்த பேங்க் நீ நம்பர் சொல்ற சார்? இது
சார் நீங்க எங்கிருந்து சார் பேசுறீங்க? முன்னால் கேக்குறீங்களா சார்?
கார்டு முன்னாடி செக் பாருங்க சார். கார்டு முன்னாடி பக்கம் பாருங்க, சிரம் பக்கம் சார்.
இல்ல சார், முன்னாள்ன்றது வந்து அந்த பின்னால் இருக்கிற அந்த நம்பர் வருது அதுங்களா இல்ல முன்னால் இருக்கிற இதுங்களா சார்?
முன்னாடி நம்பர் சொல்லுங்க.
சார் முன்னால ஒரு நம்பர் வருது சார், பின்னாலே நம்பர் வருது சார். எந்த நம்பர் சொல்லணுங்க?
கார்டு முன்னாடி ஒரு நம்பர் சொல்லுங்க
ஓகே சார், 62.
சார். இங்கிலீஷ்ல சொல்லுங்க சார்.
சார் நம்மளுக்கு இங்கிலீஷ் வராது சார்.
62 1 1 சொல்லுங்க.
1
என்ன 1 சொல்றேன் சார்?
சார் 62 சொன்னா 1 சொல்ல சொல்லுது சார்.
62 1 1. சார் மெதுவா மெதுவா சொல்லுங்க, சொல்லுங்க மெதுவா மெதுவா.
சார் 62
6 2
சார். 6 2 இல்லை சார், 62 சார்.
62 உங்களுக்கு நான் சொல்றேன் சார். நீ 1 1 சொல்லுங்க சார்.
சார் 1.
என்ன 1?
சார் நீங்க தானே சார் 1 1 சொல்ல சொல்றீங்க சார்.
6 6 2
சார் 6 2 இல்லை சார், 62 சார்.
62.
ஆமா சார், 62 சார்.
அப்புறம்
98 சார்.
98.
ஆமா சார்.
சார் நீ என்ன நம்பர் சொல்றீங்க?
சார்
எந்த பேங்க் நீ நம்பர் சொல்ற சார் இது?
சார் நீங்க எங்கேருந்து சார் பேசுறீங்க?
6 2
சார் 6 2 இல்லை சார், 62 சார்.
62 உங்களுக்கு நான் சொல்றேன் சார். நீ 1 1 சொல்லுங்க சார்.
சார் 1.
என்ன 1?
சார் நீங்க தானே சார் 1 1 சொல்ல சொல்றீங்க சார்.
6 6 2
சார் 6 2 இல்லை சார், 62 சார்.
62.
ஆமா சார், 62 சார்.
அப்புறம்
98 சார்.
98.
ஆமா சார்.
சார் நீ என்ன நம்பர் சொல்றீங்க?
சார்
எந்த பேங்க் நீ நம்பர் சொல்ற சார் இது?
சார் நீங்க எங்கேருந்து சார் பேசுறீங்க? 62 சார்.
62.
ஆமா சார், 62 சார்.
அப்புறம்
98 சார்.
98.
ஆமா சார்.
சார் நீ என்ன நம்பர் சொல்றீங்க?
சார்
எந்த பேங்க் நீ நம்பர் சொல்ற சார் இது?
சார் நீங்க எங்கேருந்து சார் பேசுறீங்க?
நீ என்ன நம்பர் சொல்றீங்க?
சார்
எந்த பேங்க் நீ நம்பர் சொல்ற சார் இது?
சார் நீங்க எங்கேருந்து சார் பேசுறீங்க?
சார் இது?
சார் நீங்க எங்கேருந்து சார் பேசுறீங்க? நீங்க எங்கேருந்து சார் பேசுறீங்க?